அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கர்த்தர் யாக்கோபுக்கு சொன்னதை போலவே அவர் அவனை திரும்பவும் அவனுடைய சொந்த தேசத்துக்கு கொண்டு வந்தார். நான் உன்னை திரும்பவும் இந்த தேசத்துக்கு கொண்டு வருவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னார்ல, அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். திரும்பவும் அவன் சொந்த தேசத்துக்கு கொண்டு வந்து அவனுக்கு சொன்னதையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றினார். அன்றைக்கு யாக்கோபோடு இருந்து ஆசீர்வதித்து அவனை பெருகச் செய்து அவனுக்கு சொன்னதையெல்லாம் செய்து கர்த்தர் கைவிடாதிருந்து அவனை காத்தது போல இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு என்னவெல்லாம் வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அதை சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டு மூன்று ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. யோசேப்பு தன் அண்ணன்களால எகிப்து தேசத்துக்கு அடிமையாக விற்கப்பட்டான்னு நமக்கு எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ அந்த இடத்துல எகிப்து தேசத்துல கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். அவர் யோசேப்போடு கூட இருந்தது மட்டும் இல்ல, அவன் செய்கிற எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணினார். அது அவனுக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, அவன் எந்த இடத்துல வேலை செய்தானோ அந்த எஜமானுக்கு அது நல்லா தெரியுது. அந்த போத்திபார் அதை காண்கிறான். கர்த்தர் இவனோடு கூட இருக்கிறார், அவன் செய்கிற யாவையும் அவர் வாய்க்க பண்ணுகிறார் என்று அவன் அதை காணுகிறான். நாலாம் வசனம், யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். யோசேப்புக்கு போத்திபாரின் கண்களில் கர்த்தர் தயவு கிடைக்கும்படியாய் செய்தார். அவன் அடிமையாக தான் போனான். அந்த இடத்துல அவனுக்கு தயவு கிடைக்கப்பட்டதுனால, கர்த்தராலே தயவு கிடைக்கப்பட்டதுனால அவனை போத்திபார் தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி அவனுக்கு பதவி உயர்வு கொடுத்தான். அதுக்கப்புறம் போத்திபாரின் மனைவியால யோசேப்பு சிறையில் அடைக்கப்படுகிறான். ஆனா அந்த சிறை இருப்பிலையும் சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில் கர்த்தர் அவனுக்கு தய தயவு கிடைக்கும்படியாய் செய்கிறார். இருபத்தி ஓராம் வசனம், கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இருபத்தி மூன்றாம் வசனம், கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. அன்றைக்கு யோசேப்போடு கூட இருந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோடு கூட இருந்து உங்கள் மேலதிகாரியின் கண்களில், உங்களுடைய முதலாளியின் கண்களில், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அவர் உங்களுக்கு தயவு கிடைக்கும்படியாய் செய்வார். நீங்கள் செய்கிற வேலைகளை எல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் குறைந்து போவதில்லை. உங்கள் மேலதிகாரியின் கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்கும். நீங்கள் எந்த இடத்துல சிறுமைப்பட்டீர்களோ அந்த இடத்திலே தேவன் உங்களை பலுக பண்ணுவார். நீங்கள் சிறுமைப்பட்ட இடத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதான் இங்கே யோசேப்பு சொல்றாரு. ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனம், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ர எப்ராயீம் என்று பெயரிட்டான். சிறுமைப்பட்ட தேசத்திலே அவனை கர்த்தர் பலுக பண்ணினார். இன்றைக்கு நீங்கள் சிறுமைப்பட்டிருக்கிற இடத்திலே கர்த்தர் உங்களை பலுக பண்ணுவார். பலுக பண்ணுவார் என்றால் அந்த இடத்திலே உங்களை கனி கொடுக்கும்படி செய்வார்.